நான் இப்போ ரீசெண்டாக ஒரு த்ரீ டயர் டேங்க் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதோட செட்டப் பண்ண வீடியோ தான் இது. இது வந்து எப்படி நான் செட் பண்ண போகிறேன் அப்படின்னா, மேலே இருக்கிறத வந்துட்டு நான் வந்து மெரைன் டேங்க் செட் பண்ண போகிறேன். கீழே ரெண்டுலேயுமே வந்துட்டு ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க் செட் பண்ண போகிறேன். அதுக்காக ஃப்ரெஷ் வாட்டர் டேங்க் வந்து ஃபஸ்ட் நம்ம ஃபுல்லாக கிளியர் பண்ணிக்கலாம். அதில் வந்து நிறையா அந்த ஒயிட் டாட்ஸ்லாம் இருந்தது. இதை வந்து நான் வினிகர் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணிவிட்டேன். அதுக்குரிய லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இது ரெண்டுக்குமே முக்கியமானது வந்து sponge filter. Sponge filter வந்துட்டு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நான் எல்லாமே எல்லா டேங்குக்கும் ஆல்மோஸ்ட் sponge filter தான் யூஸ் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா அந்த குட் பாக்டீரியாலாம் இதில் போய் தங்கிக்கிட்டு அதோட வேலையை வந்து சரிவர செய்கிறதுக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நான் தண்ணி வந்து டேரெக்டாக ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆன்டிக்ளோரின் போடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சால்ட் போடுவேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஓல்டு டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, ஓல்டு டேங்க்லேருந்து கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து நான் இதில் கொடுத்துருவேன். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம குட் பாக்டீரியா பெனிஃபிஷியல் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெனிஃபிஷியல் பாக்டீரியா வந்து ஈஸியாக நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்காண்டி அந்த தண்ணி பழைய தண்ணியுமே இதில் ஆட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்து உங்களோட தண்ணி வந்து சர்க்குலேட் ஆகி good bacteria beneficial bacteria எல்லாமே வந்து க்ரோ ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த டேங்க்கில். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஆல்மோஸ்ட் ஒரு பத்து நாள் இந்த டேங்க் அப்படியே ஃபுல்லாக ரன் பண்ண போகிறேன். ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு இந்த இதில் வந்து மீன் விட போகிறேன். இப்போ லைட்டு போட்டோன்னே நம்ம மீன் தொட்டி பாருங்கள், பயங்கர சூப்பராக ஆயிடுச்சு. மெரைன் டேங்க்குமே நல்லா சூப்பராக ராக்லாம் பின்னாடி வச்சு அழகாக ஆயிடுச்சு. இதில் சென்டர் இருக்கிற டேங்க்கில் வந்து நான் சன்னா விடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறையா சப்ஸ்கிரைபர் வந்துட்டு இதில் வந்து சன்னா விடுங்க சன்னா விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அப்கமிங் வீடியோஸில். ஓகேயா?